வணக்கம். இப்போ பாருங்கள், இப்போ ஒவ்வொரு Andaman இல் ஒவ்வொரு இடமா காட்டிட்டு வரேன். இதுவும் வந்து Andaman இல் ரொம்ப மிகப்பெரிய அழகான ஒரு இடத்த காட்ட போகிறேன். இதெல்லாம் வெள்ளைக்காரங்க அந்த இடத்துல வாழ்ந்த போது இந்த வண்டியிலெல்லாம் வந்து காசு கொடுத்து வர வேண்டிய வண்டிங்க தான். இதில் தான் அந்த இடத்துக்கு கொண்டு போயிட்டு கொண்டு வருவாங்க. இது அது ரூட்டு, அது போகிறதுக்கு உண்டான வழி. இப்போ அந்த மேட்டில் போய் நிற்கிறோம் நம்ம. இங்கே போனதுனால மேக்ஸிமம் மூச்சு வாங்கும், கொஞ்சம் வண்டியில் தான் போகணும். இருந்தாலும் சில பேர் நடந்து கூட வராங்க இந்த பீச் பார்க்கறதுக்கு. இங்கேருந்து பாருங்கள், அந்த ஓரத்தில் அந்த சந்தில் தெரியுது பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு நீல கலரில் அது ஒரு கடல் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். அந்த சந்தில் இருக்குது. அதுக்கு அப்படியே இப்படி வந்தீங்கன்னா இந்த பக்கமும் அதே மாதிரி கடல் இந்த வியூவிலையும் தெரியும். இந்த மரங்களுக்கு நடுவில் ப்ளூ கலர் இருக்கிறது எல்லாமே கடல் தான். இங்கே இருக்கிறவங்க அங்கேருந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. அது வந்து உச்சி, அதாவது வந்து சில கடல் உச்சியில் இருக்கிற மாதிரி இருக்குது, சில கடல் வந்து உச்சியிலேருந்து ரொம்ப டவுனில் இருக்குது. இந்த இடத்துக்கு போனாலே ஏறி தான் போகணும். பீரங்கியெல்லாம் பாருங்கள், மாடலுக்கு வச்சுருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்னொரு இடத்துல இந்த சொன்ன பாருங்கள், பழைய கலங்கரை விளக்கம் போன வீடியோவில் சொன்னேன், பாழடைஞ்சு போயிருந்தது, வெள்ளைக்காரங்க இருந்த காலத்தில் இருந்தது. அங்கே தான் அவங்களோட கேபிட்டல் சிட்டி இருந்தது அந்த இடத்துல. இப்போது அது வந்து என்னாச்சுன்னா இங்கே புதிய கலங்கரை விளக்கம் கட்டியிருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஒரு தலைவரோட படம், அது சுபாஷ் சந்திர போஸா இல்லை வேறு யார் வச்சுருக்காங்கன்னு தெரியல, கேப் போட்டுக்கிட்டு அதே மாதிரி நிற்கிறார் அந்த கொடியை அந்த பக்கத்தில். அதுக்கு போகிற வழி தான் இந்த டவுன் இறங்கி போனோம். டவுன் இறங்கி போனால் அந்த கடல் வரும். அது பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குதுங்க. நிஜமாகவே சொல்கிறேன், அது எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுங்களா அந்த உள்ளே போனால். இப்போ வாங்க, நாங்கள் அந்த இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போகிறோம் உங்களை. நீங்கள் வாங்க. இந்த மரத்துக்கு நடுவில் பாருங்கள், அழகாக இருக்குது மரம், கடல். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடங்களில் வந்து மீட்டிங் போகிறதுக்கு ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி இடங்களில் வந்து காதலர்கள் வந்து வந்து சுற்றி பார்க்க ஆசைப்படுவாங்க, ஹனிமூன் வர்றதுக்கு ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குடும்பத்தோடு வந்து கூட இங்கெல்லாம் உட்காந்து சாப்பிட்ணும் அப்படிலாம் ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு அழகான இடம் தான் இந்த இடம் Andaman இல். இந்த பாருங்கள், இந்த steps வழியாக இறங்கி கீழே போய்கிட்டே இருக்கணும். அதை பார்த்தவங்க மேலே ஏறி வராங்க. இப்போ பார்க்குறதுக்கு நாங்கள் வந்து கீழே போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல இந்த steps வழியாக இறங்கி அந்த எண்டு போய் அங்கேருந்து மறுபடியும் கீழே போனோம். கீழே போனால் கடல் வருதுங்க. ஆனால் அந்த கடல் ஓரத்தை சுற்றி ரொம்ப அழகாக இருக்குதுங்க. மரம் செடி கொடிகளோடு சேர்ந்த மாதிரி ஒரு கடல் வரும்போது அது பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. எல்லாத்தையுமே நாம் பார்க்குறோம். நானும் அங்கே இருந்து ரசிச்சுக்கிட்டே தான் வந்தேன். அந்த ஸ்டெப்ஸில் இப்போ இறங்கி போய்கிட்டே இருக்கேன். போயிட்டு அந்த இடத்துக்கு போய் சேர போகிறேன். உங்களுக்கு அந்த இடத்த கொண்டு போய் காட்ட போகிறேன். பாருங்கள், இந்த மரங்கள்லாம் எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். அதான் சொன்னேனே போன வீடியோவில் கூட, இந்த பனை மரத்தினோட இலை பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த வழி பாருங்கள், பேக்கில் என்னோடய பின் சைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது.
அது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது அந்த பேக் சைடு வழி. நான் மறைச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இப்படியே வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நானும் அங்கே தான் போகிறேன். இப்போ பாருங்கள், இதை ஒட்டி கடல் பாருங்கள். அப்பா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மரம், தென்னை மரம், அது பாருங்க வழியோடு சேர்ந்த மாதிரி அந்த கடல். அந்த கலங்கரை விளக்கத்துக்கு போகிற வழி பாருங்கள், கடலுக்கு நடுவில் போயிட்டுருக்கு பாருங்கள். கடல் உள்ளே ஒரு பாதை மாதிரி போகுது பாருங்கள். செம்ம பாதை அது. அதில் போகும்போதே பார்த்தா ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு போகிற மாதிரி இருக்கும் அந்த வழியே. ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கடல் பாருங்கள், ரொம்ப அழகாகவும் அருமையாகவும் இருக்கிற ஒரு இடங்க இது. கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இங்கே அந்த ஸ்டெப்ஸ்லேயே இருந்து பார்க்குறாங்க சில பேர். இது மேடு, அங்கேருந்து இறங்கி வராங்க பாருங்கள். அந்த வழி பாருங்கள், ரெட் கலரில் வந்து steps போட்டிருக்காங்க. மேலேருந்து வரணும். நிறைய வெள்ளைக்காரங்கெல்லாம் கூட வராங்க. நம்ம இந்தியன்ஸ் அதிகமாக வராங்க. ஏன்னா இந்தியன்ஸுக்கே இது ஒரு புதுமையான இடம் தான் இது. இந்தியனுக்கே Andaman வந்து இந்த கடல்லாம் பார்க்குறது ரொம்ப, எத்தனையோ கடலுங்க. கடலுக்கு நடுவில் கடலுக்கு நடுவில் பாருங்கள், இதை சுற்றி கடல். இந்த இடத்துல ஒரு தீவு, இங்கே மக்கள் வாழறாங்க. நிறைய வந்து டூரிஸ்டருங்கெல்லாம் இங்கே வராங்க. இந்த வழி அங்கே லாங்கில் பாருங்கள், தெரியுதுங்களா கொடி, கலங்கரை விளக்கம் இது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த இடம். இந்த பக்கமும் நல்லா இருக்குது பாருங்கள். பா, ஆனால் நான்லாம் உண்மையிலேயே சொல்கிறேன், எங்கேயுமே அதிகமாக போக மாட்டேன். கோயிலுக்கு தான் போவேன் அதிகமாக. இதே ஃபஸ்ட் டைமு இந்த மாதிரி ஒரு Andaman உக்கு வந்தேன். பார்த்த உடனே இது எனக்கே ரொம்ப சந்தோஷமாச்சு. பரவாயில்லடா, நாம் வந்து கொடுத்து வச்சுருக்கோம் இந்த ஜென்மத்தில் அப்படின்னு. அங்கே வச்சுருக்கிற போர்டு பாருங்கள், அதை ஒட்டி அந்த கடல், இந்த பக்கம் தென்னை மரங்களோட சைடில் இது ஒரு கடல், இந்த பக்கம் அப்படியே ஸ்டெப்ஸில் வர இடங்கள் வழி போகலாம். வாங்க கெட்ட போகலாம். கெட்ட போய் பார்த்தா தான் நம்மளுக்கு அது எந்த வடிவில் எந்த அமைப்பில் அங்கே வச்சுருக்காங்க. அங்கேயும் நம்ம இந்திய கொடி தான். நம்ம ஆளுங்கெல்லாம் சும்மா இல்லை, எங்கே வேணால் நம்மளோட நேஷ்னல் ஃப்ளாகை நாட்டி வைப்பாங்க. அதான் நம்மளோட சுதந்திரமே. பாருங்கள், அந்த வழி போகிறதுக்கே அவ்வளோ அழகாக இருப்பாருங்க. நானும் நடந்து தான் கேமரா வச்சுக்கிட்டு தான் போகிறேன். செல்ஃபோனில் தான் எடுக்கிறேன், கேமராலாம் பெருசாக இல்லை. அப்படியே போயிட்டே இருக்கேன். எதிர்க்க வராங்க ஒரு, ஆமாம் பாருங்கள், அப்படியே போய்கிட்டே இருக்கோம். கிட்ட போக போகிறோம்.
பாருங்கள், பார்த்தீங்களா? இந்த இடம் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? இந்த இடத்த அப்படியே சுற்றி இந்த மாதிரி இது மாதிரி போட்டிருக்காங்க, இரும்பு வேலி மாதிரி. இங்க பாருங்க, கொடி பறக்குது. அது நம்ம கொடி இல்லை, கலங்கரை விளக்கம் வழிகாட்டுற கொடின்னு நினைக்கிறேன். கடல் பாருங்கள், இந்த கலர் ஒரு மாதிரி இருக்குது. இந்த இடம் பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த இடம் ஒரு கலரில் இருக்குது பாருங்கள். போகிறேன் மேலே போயிட்டு பார்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா தெரியும். அந்த சிலையை பாருங்கள், சுபாஷ் சந்திர போஸ் தான் நினைக்கிறேன். கலங்கரை விளக்கு இங்கே கட்டியிருக்காங்க. அந்த பழசை டெமாலிஷ் பண்ணி இந்த இடத்துல வந்து கலங்கரை விளக்கு கட்டியிருக்காங்க. ஓவர் வெயிலுங்க, உண்மையிலே சொல்கிறேன், வெயில் ஓவர். அங்கெல்லாம் போனேன்னு சொன்னால் சந்தோஷமாக இருக்கலாமே தவிர வெயில் வாட்டி எடுக்கும். கொஞ்சம் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் பார்க்கணும். அந்த கலங்கரை விளக்கத்துலேருந்து எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அந்த கடலை சுற்றி அப்படியே எடுக்கிறாங்க பாருங்கள். என்ன மாதிரி பிளேஸுங்க இதெல்லாம். நம்ம சென்னையில் இருக்கிற பீச்செல்லாம் போய் பார்த்தா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் மரமும் செடியும் கொடியும் எதுவுமே தெரியாது, ப்ளைனாக இருக்கும், உலகமே முடிஞ்சு போன மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லைங்க. பார்க்கறதுக்கு பாருங்கள் என்ன அழகாக அந்த கடல், கடல் சார்ந்த இடங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இந்த அம்மா மேலே வராங்கன்னு நினைக்கிறேன். சில பேர் போகிறாங்க, சில பேர் முடிச்சுட்டு வராங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அருமையான இடம் தாங்க இந்த இடம். Really good. ஒரு நாள் போயிட்டு வாங்க. Thank you.